அனைத்து தொழில்நுட்ப தகவல்களையும் நம்ம மொழியில தெரிஞ்சுக்க நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் அழுத்திடுங்க.
தமிழால் இணைந்த அனைவருக்கும் வணக்கம். வாட்ஸ்அப் வாட்ஸ்அப் பார்த்தோம் அப்படின்னா உங்களுடைய மெசேஜஸ், அதாவது நீங்கள் உங்களுடைய நண்பருக்கோ யாருக்கோ நீங்கள் அனுப்புகிற சாட் மெசேஜஸ் எல்லாமே என் டு என் என்கிரிப்டடாக அது பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு சேஃபாக தான் வந்து இருக்குது. பட் இந்த மெசேஜஸை தாண்டி பலவிதமான டேட்டாவை வாட்ஸ்அப் வந்து உங்களுடைய பெர்மிஷனோடைய எடுத்து ஆக்சஸ் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் Facebook மாதிரியான தேர்ட் பார்ட்டிஸ்க்குமே வந்து இதை வந்து அஃபிஷியலாக வந்து ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க இன்னைக்கு வரையும். ஸோ இது சம்மந்தமான முழுமையான தகவல்களை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வாட்ஸ்அப் வாட்ஸ்அப் பார்த்தோம் அப்படின்னா நீங்கள் அனுப்புகிற மெசேஜஸ், டெக்ஸ்ட் மெசேஜஸாக இருக்கட்டும், எந்த மாதிரியான மெசேஜஸையும் என் டு என் என்கிரிப்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ இது பார்த்தோம் அப்படின்னா ரொம்பவே ப்ரைவசி வந்து இருக்குது அப்படிங்கிற போல சொல்லியிருக்காங்க. பட் இதை தாண்டி இப்போ இவங்க அஃபிஷியலாக ஷேர் பண்ணுற தகவல்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா இப்போ புதுசாக வந்திருக்கிற வாட்ஸ்அப் பேமெண்ட்ஸுடைய அனைத்து விதமான டிரான்சாக்ஷன் டீட்டெயில்ஸையும் Facebook மாதிரியான தேர்ட் பார்ட்டிஸ்க்கு வந்து ஷேர் பண்ணுறதா இப்போ அஃபிஷியலாக வந்து அவங்களே வந்து சொல்லியிருக்கிறத இப்போ தான் வந்து நம்ம வந்து நோட் பண்ணியிருக்கோம். WhatsApp payments. So WhatsApp பார்த்தோம் அப்படின்னா UPI பேஸ்டான பேமெண்ட்ஸை இந்த வருடத்துடைய தொடக்கத்தில் தான் வந்து கொண்டு வந்தாங்க. அதை பற்றி நம்ம பிரத்யேகமான ஒரு வீடியோ கூட போட்டிருந்தோம். நீங்கள் பார்க்கலாம் அப்படின்னா மேலே கார்ட்ஸில் வந்து அந்த வீடியோக்கான லிங்க் வந்து கொடுக்குறேன். அந்த வீடியோ வந்து செக் பண்ணி பாருங்க. இந்த UPI பேஸ்டான டிரான்சாக்ஷன், ஸோ இது பார்த்தோம் அப்படின்னா யூனிஃபைட் பேமெண்ட்ஸ் இன்டர்ஃபேஸ் அப்படின்னு சொல்லி இந்திய கவர்மெண்ட் கீழே வந்து ஒரு ஒரு கிளை நிறுவனம். ஸோ இதற்கு அடியில் தான் பார்த்தோம் அப்படின்னா இந்த UPI பேஸ்டான டிரான்சாக்ஷன்ஸை வாட்ஸ்அப் வந்து கொண்டு வந்திருக்காங்க. பொதுவாகவே பார்த்தோம் அப்படின்னா இந்த UPI பேஸ்டான டிரான்சாக்ஷன்ஸ் எப்படி வந்து இயங்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா நீங்கள் எந்த ஒரு தேர்ட் பார்ட்டி UPI பேஸ்டான பேமெண்ட்ஸ் பிளாட்ஃபார்ம், அதாவது இப்போ வாட்ஸ்அப்பாக இருக்கட்டும், ஃபோன்பேவாக இருக்கட்டும், பேடிஎம் இல்லை அப்படின்னா பீம், கூகுள் Tez, இந்த மாதிரியான எந்த ஒரு பிளாட்ஃபார்மில் நீங்கள் வந்து UPI பேஸ்டான டிரான்சாக்ஷன் பண்ணீங்க அப்படின்னாலும் அந்த டிரான்சாக்ஷன்ஸுடைய டீட்டெயில்ஸை மட்டும் UPI அப்படிங்கிற யூனிஃபைட் பேமெண்ட்ஸ் இன்டர்ஃபேஸ் கிட்ட வந்து இந்த குறிப்பிட்ட பிளாட்ஃபார்ம்ஸ், அதாவது வாட்ஸ்அப்பாக இருக்கட்டும், கூகுள் தேஸாக இருக்கட்டும், இந்த மாதிரியான பிளாட்ஃபார்ம்ஸ் எல்லாமே பார்த்தோம் அப்படின்னா ஷேர் பண்ணும். அங்கேருந்து ஆப்ரேஷன்ஸ் எல்லாமே பார்த்தோம் அப்படின்னா UPI மூலமாக தான் வந்திருக்கும். இந்த ஒரு பேஸில் தான் பார்த்தோம் அப்படின்னா UPI வந்து இயங்கிட்டு இருக்கு இன்னைக்கு வரைக்கும். இந்த விதத்தில் பார்த்தோம் அப்படின்னா வாட்ஸ்அப் வந்து வாட்ஸ்அப் பேமெண்ட்ஸுக்கு எந்த விதமான டேட்டா வந்து எடுக்கிறோம் அப்படிங்கிற போல் அவங்களுடைய அஃபிஷியல் டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ்லேயே என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா உங்களுடைய பர்டிகுலர் பேமெண்ட் டிரான்சாக்ஷனுடைய இன்ஃபர்மேஷன்ஸ், நீங்கள் அனுப்புகிற ஒருத்தர், அதாவது உங்களுடைய நண்பருக்கு நீங்கள் பணம் அனுப்புறீங்க அப்படின்னா அவருடைய விபிஏ விர்ச்சுவல் பேமெண்ட் அட்ரஸ், இது பார்த்தோம் அப்படின்னா ஒவ்வொருத்தருக்கும் யூனிக்காக வந்திருக்கும் இந்த விபிஏ. மேலும் பார்த்தோம் அப்படின்னா டிரான்சாக்ஷன் அமௌண்ட், தேதி, டைம், இது அனைத்திற்கும் மேலே UPI பின், இந்த அனைத்து டேட்டாவுமே வந்து வாட்ஸ்அப் வந்து WhatsApp Payments மூலமாக வந்து ஆக்சஸ் பண்ணுறதா வந்து சொல்லியிருக்காங்க. இதை தவிர இந்த மாதிரி ரொம்பவே செக்யூராக இருக்க வேண்டிய டேட்டா அனைத்தையும் தேர்ட் பார்ட்டி Facebook மாதிரியான தேர்ட் பார்ட்டிஸ்ட்டை வந்து ஷேர் பண்ணுறதாகவும் அவங்களே வந்து அஃபிஷியலாக சொல்லியிருக்கிறது இப்போ வந்து கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. இது எதற்காக அப்படின்னு சொல்லி வாட்ஸ்அப் நிறுவனத்தால் என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா மேனேஜ் டிரான்சாக்ஷன்ஸை வந்து மேனேஜ் பண்ணுறதுக்கு, மேலும் செக்யூரிட்டி மற்றும் சேஃப்டி இந்த மாதிரியான விஷயங்களுக்காக தான் தேர்ட் பார்ட்டி இந்த மாதிரி Facebook மாதிரியான நிறுவனங்களுடைய இந்த UPI பேஸ்டான WhatsApp Payments உடைய டேட்டா வந்து ஷேர் பண்ணப்படுது அப்படிங்கிற போல அவங்க வந்து சொல்லியிருக்காங்க.
பட் என்பிசிஐ, அதாவது National Payments Corporation of India, இவங்க பார்த்தோம் அப்படின்னா இந்த இவங்க தான் இந்த UPI பேஸ்டான இதுக்கெல்லாம் வந்து ஆப்ரேஷன்ஸ் ஹெட் மாதிரி இவங்க அஃபிஷியலாக சொல்லியிருக்கிறது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா இந்த மாதிரியான UPI டிரான்சாக்ஷன் டீட்டெயில்ஸை அந்த குறிப்பிட்ட ஆப், இப்போ வாட்ஸ்அப் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா வாட்ஸ்அப்பை தவிர தேர்ட் பார்ட்டி, இப்போ Facebook வந்து வாட்ஸ்அப் வந்து ஷேர் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இது சம்மந்தமாக ஒவ்வொரு குறிப்பிட்ட டிரான்சாக்ஷன், இப்போ நான் ஒரு டிரான்சாக்ஷன் பண்ணுறேன் அப்படின்னா என்னுடைய டிரான்சாக்ஷன், நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுடைய டிரான்சாக்ஷன், இது அனைத்தையும் தேர்ட் பார்ட்டிகிட்ட வந்து ஷேர் பண்ணும் பட்சத்தில் என்பிசிஐயுடைய பெர்மிஷன் வந்து இருக்கணும். அதே மாதிரி அந்த குறிப்பிட்ட பேங்க், இப்போ நான் பார்த்தோம் அப்படின்னா எஸ்பிஐயில் அக்கௌண்ட் வச்சிருக்கேன் அப்படின்னாக்கா என்னுடைய பேங்க் வந்து டீட்டெயில்ஸுடைய இந்த பெர்மிஷன் வந்து வாங்கணும். அப்படி இருக்கும் பட்சத்தில் மட்டும்தான் வந்து தேர்ட் பார்ட்டியான இந்த மாதிரி Facebook மாதிரியான தேர்ட் பார்ட்டிஸை வந்து இந்த குறிப்பிட்ட டிரான்சாக்ஷன் UPI டிரான்சாக்ஷன் டீட்டெயில்ஸ் வந்து ஷேர் பண்ணணும் அப்படிங்கிறது என்பிசிஐயுடைய ஒரு ரூல்ஸ்லேயே வந்து இருக்குது. அதை வந்து இவங்க வந்து பின்பற்றலை அப்படிங்கிறதும் குறிப்பிடத்தக்கது. இது உண்மையிலேயே அவ்வளோ பெரிய பிரச்சனையா அப்படின்னு சொல்லி கேட்டிங்க அப்படின்னா இது உண்மையிலேயே மிகப்பெரிய பிரச்சனை அப்படிங்கிறதான் பதிலாக வந்து இருக்கும். ஏன் அப்படின்னு சொல்லி கேட்டிங்க அப்படின்னா இப்போ நடந்து முடிந்த Facebook உடைய அந்த கேம்பிரிட்ஜ் அனாலிட்டிகா ஸ்கேண்டலில் பல்வேறு உண்மைகள் வந்து வெளியே வந்துச்சு. உங்களுடைய ஒவ்வொரு டீட்டெயில்ஸ், உங்களுடைய கால்ஸ், மெசேஜஸ், எல்லா விதமான டீட்டெயில்ஸும் வந்து Facebook வந்து எடுக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதை பற்றி நம்ம ஒரு வீடியோ கூட போட்டிருந்தோம். யாருமே பார்க்காத வீடியோ. அந்த வீடியோ நீங்கள் என்ன பார்க்கல அப்படின்னா மேலே கார்டில் வந்து லிங்க் கொடுக்குறேன், அந்த வீடியோ வந்து செக் பண்ணி பாருங்க. ஸோ இந்த மாதிரி Facebook உங்கள்கிட்ட இருந்து எடுக்காத டேட்டாவே இல்லை, ஒரே ஒரு டேட்டாவை தவிர. அது எந்த டேட்டா அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா உங்களுடைய ஃபினான்ஷியல் டேட்டா. ஸோ நீங்கள் எந்த மாதிரியான டிரான்சாக்ஷன், பண பரிவர்த்தனைகள் நீங்கள் என்னென்ன பண்ணுறீங்க அப்படிங்கிற மாதிரினா ஒரு டேட்டா மட்டும்தான் Facebook இப்போ வரையும் உங்களை பற்றி இல்லாமல் இருக்குது. அதையுமே பார்த்தோம் அப்படின்னா வாட்ஸ்அப் மூலமாக இந்த UPI பேஸ்டான டிரான்சாக்ஷன்ஸ் மூலமாக எடுக்கிறது தான் அவங்களுடைய ஒரு எய்மாக கூட இருந்திருக்கலாம். இந்த UPI யை வாட்ஸ்அப்புக்குள்ளே கொண்டு வரதுக்கான மெயினான மோட்டிவ். இந்த மாதிரி இவங்க எடுக்கிற டிரான்சாக்ஷன் டீட்டெயில்ஸாக இருக்கட்டும், UPI பின்னாக இருக்கட்டும், நீங்கள் யாருக்கு அனுப்புறீங்க, எவ்வளோ தொகையை அனுப்புறீங்க, எந்த நேரத்தில் அனுப்புறீங்க, எத்தனை மணிக்கு அனுப்புறீங்க, இவ்வளோ டேட்டாவும் Facebook வந்து இப்போ இருக்குது அப்படிங்கிறதான் நிதர்சனமான உண்மை. மேலும் இந்த UPI அப்படிங்கிறது இந்தியா ஸ்பெசிஃபிக் அப்படிங்கிறதுனால இந்தியா அதிகமான வாட்ஸ்அப் பயனாளர்கள் இருக்கிற இந்தியன்ஸுடைய அதிகப்படியான ஃபினான்ஷியல் டேட்டாவும் Facebook வந்து சேர்ந்துக்கிட்டே இருக்குது அப்படிங்கிறதும் நம்ம வந்து இதில் வந்து நோட் பண்ணப்பட வேண்டிய ஒரு முக்கியமான ஒரு விஷயம். இந்த டேட்டா எப்படி Facebook சிங்க் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே சிம்பிள். வாட்ஸ்அப்பில் உங்களுடைய நம்பர் வந்து இருக்கும், Facebook இல் அதே நம்பர் இருக்கிற நம்பருடைய டேரெக்டாக பார்த்தோம் அப்படின்னா உங்களுடைய அனைத்து விதமான Facebook டேட்டாவோட சேர்த்து உங்களுடைய ஃபினான்ஷியல் டேட்டாவும் சிங்க் பண்ண Facebook கால் கண்டிப்பாக வந்து முடியும். ஸோ இது எந்த அளவு வந்து ஒரு பிரச்சனையில் வந்து முடியலாம் அப்படிங்கிறது இப்போ வந்து தெரிஞ்சிருக்கும். ஸோ Facebook கே பார்த்தோம் அப்படின்னா Delete Facebook அப்படிங்கிற போல் பல்வேறு ஹேஷ்டேக்ஸ் வந்து ட்ரெண்டிங்கில் வந்து இருந்துட்டு இருந்துச்சு. பட் டேட்டாவுடைய ஆப்ஸில் பெர்மிஷன்ஸை கம்மி பண்ணுறது, இந்த மாதிரி நம்மளுடைய ப்ரிகாஷனரி மெஷர்ஸ் என்னென்ன பண்ணலாம் அப்படிங்கிற போல தான் நம்ம அந்த வீடியோவே வந்து நம்ம வந்து பண்ணியிருந்தோம். இந்த குறிப்பிட்ட இடத்த எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இந்த குறிப்பிட்ட கேம்பிரிட்ஜ் அனாலிட்டிகா மாதிரியே வருங்காலத்தில் வந்து உங்களுடைய ஃபினான்ஷியல் டேட்டா, நீங்கள் யார் யாருக்கு எவ்வளோ பணம் அனுப்பியிருக்கீங்க, யாருக்கு அனுப்ப போகிறீங்க அப்படிங்கிற போல் இவ்வளோ டேட்டாவை வச்சுக்கிட்டு அது சம்மந்தமான விளம்பரங்களுக்காகவும் தேர்ட் பார்ட்டிஸ்க்கு வந்து Facebook உங்களுடைய ஃபினான்ஷியல் டேட்டாவை விற்கலாம் அப்படிங்கிறது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ஆபத்தான ஒரு தகவல் அப்படிங்கிறது வந்து மறுக்க முடியாத உண்மை. ஸோ இதற்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா UPI பேஸ்டான டிரான்சாக்ஷன்ஸ் ஓரளவு செக்யூராக இருந்தாலும் ஸோ இப்படி இருக்கும் பட்சத்தில் UPI பேஸ்டான டிரான்சாக்ஷன்ஸுக்கு எக்கச்சக்கமான ஆப்ஸ் இருக்குது வாட்ஸ்அப்பை தவிர. ஸோ முதல் முதல்ல வந்து பார்த்தோம் அப்படின்னா கவர்மெண்ட்டுடைய ஆப் அப்படின்னு சொல்லப்பட்டு வந்த பீம். ஸோ பீம் வந்து கவர்மெண்ட்டுடைய ஆப்பே வந்து கிடையாது அப்படிங்கிறது பல்வேறு இடங்களில் நம்மளால் தகவல்கள் பார்க்க முடிஞ்சிருக்கு. அதை நம்ம தொடர்ந்து நம்மளுடைய Tamil Tech News சீரீஸ்லேயுமே வந்து நம்ம வந்து பகிர்ந்துக்கிட்டே வந்து வந்திருக்கோம். அதே விதத்தில் பார்த்தோம் அப்படின்னா கூகுளே வந்து Google Tez அப்படின்னு சொல்லி UPI பேஸ்டான ஆப் தான் கொண்டு வந்தாங்க. அதை பற்றி கூட நம்ம வந்து ஒரு பிரத்யேகமான ஒரு வீடியோ போட்டிருந்தோம். இதை தவிர பார்த்தோம் அப்படின்னா ஃபோன்பே வந்து இருக்குது. பேடிஎம் உடைய பேடிஎம்லேயுமே வந்து இந்த UPI இருக்குது. பட் பேடிஎம் உடைய கோ ஃபவுண்டர் பார்த்தோம் அப்படின்னா வாட்ஸ்அப்புடைய பேமெண்ட் செக்யூர் இல்லை அப்படின்னு சொல்லி தொடர்ந்து பல்வேறு இடங்களில் வந்து சொல்லிட்டு இருந்தார். அதுவுமே வந்து இப்போ வந்து குறிப்பிடத்தக்கது. மேலும் பார்த்தோம் அப்படின்னா இந்த WhatsApp Payments இவ்வளோ ஒரு இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லி தெரியப்போ வாட்ஸ்அப்பில் வந்து பேமெண்ட்ஸ் வந்து பண்ணாமல் மேலும் அது பார்த்தோம் அப்படின்னா இப்போதைக்கு ஒரு சில யூசர்ஸ் பீட்டா நிலையில தான் வந்து இருந்துட்டு இருக்கு. ஸோ அதை பயன்படுத்தாமல் ஆல்டர்னேட்டிவ் ஆப்ஷன்ஸ் எப்பயுமே வந்து இருக்க தான் செய்யும் தொழில்நுட்பத்தில் நம்ம எப்பயும் சொல்கிறது போல். ஸோ அந்த விதத்தில் பார்த்தோம் அப்படின்னா பீம் கவர்மெண்ட்டுடைய ஆப்பே வந்து கிடையாது. ஸோ ஃபோன்பே Flipkart ஒரு அப்படிங்கிற போல உங்களுக்கு தோன்றுச்சு அப்படின்னா இப்போதைக்கு எனக்கு தெரிஞ்சு ஓரளவு செக்யூராக இருக்கிற UPI பேஸ்டான ஆப் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா Google Tez ஓரளவு செக்யூராக இருக்குது அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். இன்னைக்கு தேதி வரையும் இந்த வீடியோ நான் பண்ணுற இந்த தேதி வரையும் அதிகப்படியான குற்றச்சாட்டுகள் வந்து Google Tez மேலே எழலை. ஸோ Google Tez வந்து பயன்படுத்தலாம். ஸோ Tez வீடியோடைய லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஸோ நீங்கள் அந்த வீடியோ செக் பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா Tez கூட வந்து பயன்படுத்திக்கலாம். பட் இந்த மாதிரி Facebook தொடர்ந்து எந்த விதமான ஒரு டேட்டாலேயே டார்கெட்டாக இருக்கிறத இந்த மாதிரி வாட்ஸ்அப் குறிப்பாக உங்களுடைய ஃபினான்ஷியல் டேட்டா மேலே கை வைக்கிறத பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இதை பற்றி பிரத்யேகமாக வேறு ஏதாவது தகவல்கள் தெரிய வந்தால் நம்ம Facebook ட்விட்டரில் அப்டேட் பண்ணுவோம். ஸோ அங்கே நீங்கள் இன்னும் ஃபாலோ பண்ணல அப்படின்னா பல விதமான அப்டேட் மிஸ் பண்ணுறீங்க. ஸோ மறந்தால் ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ இந்த குறிப்பிட்ட தகவலை உங்கள் நண்பர்கள் அனைவருக்கும் பகிருங்க. வாட்ஸ்அப்பில் வந்து அதிகப்படியான பேமெண்ட்ஸ் அவங்க பண்ணாமல் இருக்கட்டும். ஸோ இந்த வீடியோ அவங்களோட ஷேர் பண்ணுங்கள். Tech Satire இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். நன்றி.